ஒன்றாகி பிரம்மமான் என்ற ஜோதி பிளவதோர் மேடியாக கரணைக்குர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொன்ற ஒரு திருமணம் வந்தான் குதித்தனன் என்று ஈசனின் நெற்றிக்கண்ணில் தோன்றிய சிவசுப்பிரமணியத்தை எனது குலக்கடவுளாகவும் என் தெய்வமாகவும் நெய்திணைந்து மனமுருகி என் பணியை தொடங்குகின்றேன். கந்தா கடம்பா கதிர்வேலா குல தெய்வமான முருகப்பெருமானை தொழுது காரியத்திற்கு செல்வோமானால் எல்லா வித காரியங்களுமே தங்குதடை என்று விக்கினமில்லாமல் முருகக்கடவுள் வெற்றியை தேடித் தருவார். அப்படின்ற காரணத்தினால முருகனை கந்தனை கடம்பனை கார்த்திகனை தொழுது என்னுடைய பணியை நான் தொடங்குகின்றேன். வேலெடுத்து கொடுத்தவன் வினைகளை அகற்றி விடுவான். முருகனை தொழுது செயலை தொடங்கும். மயில் வேலனுக்கு பூந்தமிழில் மாலையிட்டு கொள்ளையிட்ட இடம் எல்லாம் கோவில் கட்டி பாட்டி தைத்தேன் நான். புள்ளி மயில் வேலனுக்கு பூந்தமிழில் மாலை கொள்ளையிட்ட இடம் எல்லாம் கோவில் கட்டி பாட்டி தைத்தேன் நான். பொன்முகத்தில் புன்னகையை புத்தியிலே தெளிவை பெற்றேன். பொன்முகத்தில் புன்னகை புத்தியிலே தெளிவை பெற்றேன். கண்களிலே காட்சி தரும் கந்தனுக்கு தலைபணிந்தேன். கண்களிலே காட்சி தரும் கந்தனுக்கு தலைபணிந்தேன். நான் புள்ளி மயில் வேலனுக்கு பூந்தமிழில் மாலை கொள்ளையிட்ட இடம் எல்லாம் கோவில் கட்டி பாட்டு தைத்தேன். கட்டி வைத்த நாள் முதல் தோள் பங்கு தோள் வடிப்பார். துக்கமென்று வந்தவர்க்கு துணையிருந்து காத்திடுவார். துக்கமென்று வந்தவர்க்கு துணையிருந்து காத்திடுவார். நான் புள்ளி மயில் வேலனை பூந்தமிழில் மாலை கொள்ளையிட்ட இடம் எல்லாம் கோவில் கட்டி பாட்டு செய்தேன். நான் பூந்தமேனி மாலை கொள்ளடித்த இடம் எல்லாம் கோவில் கட்டி பாட்டு செய்தே நான். அண்ட பகிரண்டம் அனைத்தையும் காத்திரட்சிக்கும். பேசும்போது இருக்க வேணாம், பாடும்போது மட்டும் இங்க. அண்ட பகிரண்டம் அனைத்தையும் காத்திரட்சிக்கும் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ராஜராஜேஸ்வரி தினந்தொழுது பணிநிலைக்கும் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். அன்னை மீனாட்சி தாயே மீனாட்சியின் கிருபையோட தூங்கா நகரம் என்று சொல்லக்கூடிய மதுரை என்பதிலிருந்து இங்கே அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய தெய்வங்களுடைய அருளை பெறணும் சொல்லி வெகு தொலைவிலிருந்து நாங்கள்லாம் வந்திருந்தாலும் அதற்கு முன்கூட்டியே தன் உழைப்பின் ஒரு பகுதியை தெய்வத்துக்காக செலவிட்டு குத்தி பிரார்த்தனையாக செய்யக்கூடிய இந்த அற்புதமான விழாவில் கலந்து கொண்டு நாங்களும் அந்த தெய்வங்களுடைய அருளை பெறணும் சொல்லி இடத்துக்கு வந்திருக்கோம். எல்லாரும் எல்லா இடத்துலையும் நிச்சயமாக எல்லா இடத்திற்கும் சென்று வர முடியாது அப்படின்ற முறைக்கிணங்க மதுரையிலே மீனாட்சி, காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே விசாலாட்சியாக இருந்தாலும் ஒவ்வொருவர்களையும் ஆதிபராசக்தி அம்சமாக அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அம்பாளுடைய அருளும் கிருபையும் நம்மளுக்கு கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? ஆத்தால வணங்கணும். வணங்கிடுவோமா? மகமாயி தாயே, மாயி மகமாயி மணிமந்திர சேகரியே, ஆயமுமையானவளே, ஆதிசிவன் தேவியரே, சமைத்தாய் சமயபுரம், சாதித்தாய் கண்ணபுரம், அந்த கண்ணபுர எல்லை விட்டு என்னமாணி கடுகு வர வேணுமடி. அடி முத்து முத்து மாறி இந்த சித்தி ஏனடி, அடி முத்தாளம்மன் தேவி சந்த குத்த என்னடி, அடி முத்து
முத்து முத்தி மாறி மோசித்தீரடி.
அன்பு உடக்காரி தஞ்சாவூர் மாறி பஞ்சமர வந்தாரை காத்தி நிற்கும் தேவி பம்படிக்காரியே இந்த நம்பு ஏனடி, அடி பம்படிக்காரியே இந்த நம்பு ஏனடி,
முத்து முத்து மாறி மோசித்தீரடி.
ஆடி முத்தாளம்மன் தேவி சந்த குத்தாயனடி. வெள்ளிமலை நாயகி வேலெடுத்து தாயி புரதம் ஏறி வந்து வினயம் தீர்க்கும் நாராயண தங்கச்சி மாறியே தங்கரதம் ஏறி வந்து தாயை காக்கணும். என் சத்தம் கேட்கலையோ கருமாரியே இந்த பாடகம் ஒரு சிக்கலையும் பூமாரியே உள் மாளிகையில் மனக்கதவு திறக்கவில்லையா?
அடி முத்து முத்து மாறி ஓ சித்தி
ஆடி முத்தாரம்மன் தேவி சந்த முத்தாயன் வெப்பிளையில் உடையடி வெள்ளியாறு வளையடி சமுராணி வாசத்தோடு சங்கடி வாரதோ அஞ்சுதனாகி ஆயிரங்கள் நாயகி முண்டக்கண்ணி மோகினி வந்து முத்தழகு இந்த பாடப்படும் பாட்டை பார்த்த கல்விழையோ உள்பாளையத்தில் ஆலயத்தில் வாசமில்லையா?
அடி முத்து முத்து மாறி ஓ சித்தி.
ஆடி முத்தாரம்மன் தேவி சந்த முத்தாயன் அஞ்சு குணமாறி தஞ்சாவூர் மாறி பஞ்சவன வந்தோரை அத்தினிக்கும் தேவி பம்பை மாறியே இந்த வம்பு ஏனடி? ஆடி பம்பை மாறியே உனக்கு வம்பு ஏனடி? ஆடி முத்து மாறி இந்த சித்தி ஏனடி? ஆடி முத்தாரம்மன் தேவி சந்த முத்தாயன். இப்படி அம்மனுடைய அருளை பெறணும் சொல்லி ஆத்தாளை வணங்கிவிட்டால் விரட்சி விற்பன் சிலமன் காணவ குறவர் குற்றவர் எயினர் பிள்ளர் காணுக நடார் என்னும் 8 வகை இனத்தினருக்கும் ஒரே ஒரு தலைவனான என் தந்தையானவர் பாகுபாடு இல்லாது காத்து வருவது போல் முன்னோர்கள் வழிதனை நானும் நடந்து என்னுடைய மாதா பிதா சொல்லிட்டு வராது மற்றவர்கள் போற்றவும் மாற்றார்கள் வசை கூறாது ஆசானிட்ட வழிநிலை ஆச்சாரம் சிறிதும் குறையாமல் வாழிவிட்ட காரணத்தினால கதையின் பிரகாரம் சோழவள நாட்டின் ஒரு பகுதியான தொண்டை நாட்டிலிருந்து சின்ன கிராமமான சிற்றூர் என்ற இடத்திலிருந்து வள்ளியாகிய நான் இவ்விடத்துக்கு வந்திருக்கேன். எதுக்கு வந்தேன் தெரியுமா? உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்லக்கூடியது எனது கடமை அல்லவா? தாயில் சிறந்தது ஒரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க இந்த உலகத்துல மந்திரம் எதுக்குமே கிடையாது அப்படின்றதை போல தந்தையினுடைய சொல்லையும் தாயினுடைய சொல்லையும் கேட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அப்படி வந்துருச்சுட்டால் பிறந்தா இறந்தோம்னு ஒரு நாளும் இருக்கவே கூடாது. நம்ம இறப்புக்கு பின்னாடி 4 பேராவது நம்மளை பாடாவிட்டாலும் பேசுறது மாதிரி இருக்கணும். ரொம்ப பேர் பேசுறது மாதிரி கூட இல்லை, பழிச்சொல்லுக்கு தான் ஆளாகி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒரு நாளும் வாழக்கூடாது. இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அப்படி நம்ம இனத்திற்காக தேவேந்திர குல மக்களுக்காக பாடுபட்டு சென்ற இமானுவேல் சேகரனாருடைய புகழை பாடிவிட்டு பிறகு எதற்காக வந்தோம் அப்படின்னு எடுத்து சொல்லிடுவோமா?